Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Taste Daily. Taste the Daily.
ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் A1 Nagendran செயல்பட்டிருக்காரு, A2 Sambo Senthil, A3 Ashwatthama. இந்த சார்ஜ் ஷீட்டை பத்தின உங்க பார்வை என்னவா இருக்கு ரஹீம் பாய்?
இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எப்படி ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எனக்கு நல்ல நண்பர் என்றதுனால அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு விஷயமும் கடைசியிலும் இது வரையிலும் இப்போ சார்ஜ் ஷீட் போடுறது வரையிலும் அதிர்ச்சியாக தான் இருக்குது. புலனாய்வு வார இதழில் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் தான் இந்த கொலைக்கு காரணம், அவர் தான் பிளான் பண்ணி கொடுத்ததா போட்டுட்டு அவருடைய மகன் அஸ்வத்தமன் சொல்லி போட்டிருக்காங்க அந்த வீடியோ. அந்த வீடியோ எனக்கு அனுப்பி, யார் அஸ்வத்தமன், எனக்கும் அந்த கொலைக்கும் சம்பந்தம் இல்லை, அப்பாவுக்கும் அந்த கொலைக்குமே சம்பந்தம் இல்லை, இவன் பாருங்க எப்படி வந்து ஒரு திசை திருப்புறாங்க.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் நாகேந்திரன் அவர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையா?
இல்லை, பிரச்சனை இருக்கு. அதுதான் இப்போ எடுத்துன்னு வந்து இதில் கோர்த்து நாகேந்திரனை அக்யூஸ்ட் ஆக்குறது. என்ன சொன்னேன் இப்போ எப்படின்னு சொன்னால், நாகேந்திரன் அவங்க பையன் அந்த கோஷ்டியை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்க, அதான் அஞ்சலை எல்லாருமே இருந்தாலும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு இருக்கலாம்.
என்ன பிரச்சனை இருக்கு? மலர்கொடி, ஹரிகரன், அஞ்சலை அப்படின்னு பல பேர் இந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்காங்க.
ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யும் அளவுக்கு ஒரு விரோதம் இல்லை இவங்களுக்கு யாருக்குமே.
குறிப்பாக நாகேந்திரனுக்கும் சம்போ செந்திலுக்கு கூட மோட்டிவ் இல்லைங்கிறீங்களா
என்னுடைய பார்வையில் இல்லையா. ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை கொண்டதுக்கு இன்னொரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை A1 அக்யூஸ்டாக சேர்த்துட்டு அவங்களுக்குள்ள நடந்த மோதல் விரோதம், அதனால் இந்த வழக்கு முடிச்சு வைக்கிறாங்களே தவிர ஏதோ ஒரு ஆளுமை இருக்குன்ற நான்.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பொறுத்த வரைக்குமா?
இன்னும் 5 பைசா 10 பைசா பிரச்சனைக்காக நடந்த கொலை மாரி காட்டுதுங்க காவல்துறை. அதுதாங்க எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஒரு ரவுடி பையன் ஆம்ஸ்ட்ராங், இன்னொரு ரவுடி கோஷ்டி கொன்னுச்சு அவரை. இதுதான் ரஞ்சித் பல முறை சொன்னாப்புல. திமுகவும் சில பகுத்தறிவாளர்களும் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடியாக சித்தரிக்கவே முயற்சி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இன்னைக்கு குற்றப்பத்திரிக்கை அப்படியே முடிச்சுட்டாங்க.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திருமிகு தடா ரஹீம் அடைந்துள்ளார். வணக்கம் ரஹீம் பாய்.
வாங்க.
சமீபத்தில் தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு மிகப்பெரிய கொலை வழக்கு என்பது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு. ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டிகேஷன் போயிருக்கு. போலீஸ் இன்னைக்கு கோர்ட்ல குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையில ஒரு சில தகவல்கள் நமக்கு வெளியே வந்திருக்கு. அதாவது இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் A1 Nagendran செயல்பட்டிருக்காரு, A2 Sambo Senthil, A3 Ashwatthama அப்படிங்கிற செய்தி வெளியே வந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக நாகேந்திரனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பிரச்சனை, அதே போல சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன பிரச்சனை? இந்த சார்ஜ் ஷீட்டை பத்தின உங்க பார்வை என்னவா இருக்கு ரஹீம் பாய்?
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தவிர இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை எப்படி ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. எனக்கு நல்ல நண்பர் என்றதுனால அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு ஒவ்வொரு விஷயமும் கடைசியிலும் இது வரையிலும் இப்போ சார்ஜ் ஷீட் போடுறது வரையிலும் அதிர்ச்சியாக தான் இருக்குது எல்லாமே. ஏன்னு சொன்னால் இந்த கொலை நடந்து 1 ஹவரில் போய் அக்யூஸ்டு போய் அண்ணா நகரில் போய் சரண்டர் ஆனதுன்னு சொல்கிறது. அடுத்த நாள் இப்போ ப்ரெஸ் மீட்டில் வந்து காவல்துறை சொன்னார் இல்லைங்களா கமிஷனரு, இல்லை நாங்கள் வந்து சுற்றி வளைத்து பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது சுற்றி வளைத்து பிடிச்சாங்கன்னு சொன்னால் ஒரு கொலை நடக்குது, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்த ஒரு ஆளுமை பெற்ற ஒரு தலைவரை கொலை பண்ண வழக்கு, தேசிய கட்சியின் மாநில தலைவர் அப்படின்னும் போது அவரை வந்து கொலை பண்ணுறாங்க.
தேசிய கட்சியின் ஒரு மாநில தலைவர்
கொலை பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவரில் காவல்துறைக்கு இன்னார் தான் குற்றவாளின்னு எப்படி தெரியும்? அப்போ குற்றவாளி கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி காவல்துறை சொல்லிட்டு போய் கொலை பண்ணால் தான் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னு சொன்னால் இன்றைக்கி இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க என்ன பண்ணாங்க, அந்த சிசிடிவி அது இதுன்னு எடுத்து துரிதமாக நடவடிக்கைனா 24 ஹவர்ஸ் ஆகும் குற்றவாளி கண்டுபிடிக்க. ஆனால் இவங்க 2 ஹவர்ஸில் நாங்கள் ரெக்கவர் பண்ணிட்டோம் அக்யூஸ்டுன்னும் போது ஒரு அதிர்ச்சி தானே அது.
சரண்டர் ஆயிருக்காங்க.
சரி, சரண்டரியில் நாங்கள் பிடிச்சோன்றாங்க. சரண்டர்ன்றது ஒரு அதிர்ச்சின்னு சொன்னால் பிடிச்சேன்னு சொல்கிறது அதோட பெரிய அதிர்ச்சி. சரி, அந்த காவல்துறை என்ன சொல்லுதுன்னா இந்த வழக்கில் A1 செயல்பட்டது யாருன்னா திருவேங்கடம் என்ற முக்கிய குற்றவாளி அவர் தான் அப்படின்னு,
அவர் தான் கொலை பண்ணார், பின்னாடி இருந்து தாக்குறாரு அவர் தான்.
அவர் தான் முதல் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு சிசிடிவி வீடியோ வெளியிடுறாங்க.
ஆமா
ஒரு சிசிடிவி இதுவை வந்து கொஞ்சம் அவங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த வீடியோ வெளியிட்டு இவங்க இன்னார் இன்னார் தான் அந்த கொலை பண்ணாங்க, இவங்கெல்லாம் அக்யூஸ்டு தான் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறாங்க மக்களுக்கு சொல்லிவிட்டு, அந்த வீடியோ வெளியிடறதுக்கு 1 ஹவர் முன்னாடி தான் திருவேங்கடத்தை என்கவுண்டர் பண்ணுறாங்க. அவர் முக்கிய குற்றவாளின்னும் போது என்கவுண்டர் அவசர அவசரமாக பண்ணும்போது அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னு சொன்னால் என்கவுண்டர் பண்ண மாட்டாங்க. ஒரு முக்கியமான அக்யூஸ்டை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவன் எதுவும் தற்கொலை பண்ணாமல் இப்போ பார்த்துக்கிறது தான் காவல்துறையுடைய பொறுப்பு. அப்படிங்கும்போது அவசர அவசரமாக என்கவுண்டர் பண்ணுறாங்கன்னும் போது அது ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. சரி, அதன் பிறகு பார்த்திங்கன்னா அவனை என்கவுண்டர் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் பத்திரிகையில் தான் செய்தி வருது, இவங்க பேர் அவங்க பேர் இவங்க பேர் அவங்க பேர் இப்படியே வந்துட்டு இருந்து இப்போ அதேமாதிரி சம்போ செந்தில் பேர் வந்தது.
ஆமா
இப்போது இந்த நிலையில் தான் என்ன ஆகுது, இந்த வழக்கில் வந்து மிக முக்கியமான ஒரு தருணத்தை கொண்டு வரணுன்றதுக்காக இப்போ வந்து நாகேந்திரனுடைய பையன் அஸ்வத்தமனை கொண்டு வராங்க.
ஆமா.
அஸ்வத்தமன் வந்து அவர் வழக்கறிஞராக இருக்காப்புல, காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணியில் இருக்காப்புல அஸ்வத்தமன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அஸ்வத்தமன் அந்த வழக்கில் அவர் கைதாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட பேசுகிறப்பல புலனாய்வு வார இதழில் வந்து ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்னன்னு சொன்னால் அதில் வந்து சிறையில் இருக்கக்கூடிய நாகேந்திரன் தான் இந்த கொலைக்கு காரணம், அவர் தான் பிளான் பண்ணி கொடுத்ததா போட்டுட்டு அவருடைய மகன் அஸ்வத்தமன் சொல்லி போட்டிருக்காங்க அந்த வீடியோ. அந்த வீடியோ எனக்கு அனுப்பி யார் அஸ்வத்தமன், இந்த வார இதழுக்கு இந்த புலனாய்வு இந்த வார இதழுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கண்ணே, எனக்கும் அந்த கொலைக்கும் சம்மந்தம் இல்லை, அப்பாவுக்கும் அந்த கொலைக்குமே சம்மந்தம் இல்லை, இவன் பாருங்கள் எப்படி வந்து ஒரு திசை திருப்புறாங்க இது மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு கேவலம் அசிங்கமாகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாப்புல, இன்னொரு வீடியோவும் அனுப்புகிறாப்புல எனக்கு. அதில் வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏற்கனவே ஒரு வழக்கில் அஸ்வத்தமனை கைது பண்ணும்போது ஆம்ஸ்ட்ராங் கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாப்புல. பொதுக்கூட்டத்தில் பேசுகிறான். அதில் வந்து என்ன சொன்னால், அப்போ ரவுடின்னா பிள்ளைய கூட ரவுடி ஆக்கிறதா, அப்போ இதுதான் குலத்தொழில் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த வர்ணாசிரமம் சொல்லுதோ அந்த அடிப்படையில் தான் திராவிட மாடலும் சொல்லுதுன்ற மாதிரி கண்டித்து பேசியிருப்பாப்புல யார் ஆம்ஸ்ட்ராங். அந்த வீடியோ அனுப்பி எனக்கும் அங்கிளுக்கும் எவ்வளோ தொடர்பு, நல்ல ஒரு உறவு இருந்தது, இவங்க தேவையில்லாமல் இப்படி திசை திருப்பி விட்றாங்க இந்த மீடியா அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நான் சொன்னேன், நீ ஒரு ப்ரெஸ் மீட் வை அஸ்வத்தமன் அப்படின்னா. சரிண்ணே வைக்கலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாப்புல அதுக்குள்ளே அந்த வழக்கில் அவரை கைது பண்ணிடுறாங்க. புரியுங்களா? அப்போ சொல்கிறாப்புல, சத்தியமாக என் குழந்தை மேலே ஆணையாக எனக்கும் அப்பாவுக்கும் இந்த வழக்கில் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதன் பிறகு என்ன ஆயிடுது, அவரையே குற்றவாளியாக சேர்த்துடுறாங்க.
ஓகே. ஒருத்தவர் மீது சந்தேகம் இல்லாமலாம் அந்த வழக்குல குற்றவாளியா சேர்ப்பாங்க போலீஸ். அந்த அளவுக்கு அவ்வளவு சின்ன கொலையா அது?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன் தாமரை, இப்போ சாதாரணமாக ஒரு தேர்ட் பர்சன்டேஜ் சேர்த்தா அப்படி சொல்லலாம். இப்போ இவங்க அப்பா வந்து ஒரு கிரேடு உள்ள ஒரு இது ஒரு குற்றவாளி, யார்?
Nagendran அவர்கள்,
Nagendran. யார் சின்ன குழந்தைகிட்ட ஒரு கால் நாகேந்திரன் செஞ்சிருப்பாரோ அப்படி தான் நினைப்பாங்க. ஏன்னு சொன்னால் நிறைய வழக்குகள் அவர் மீது இருக்குது, சில செஞ்சிருக்கார், சில செய்யாமலே அவர் மேலே விழுந்திருக்குன்னு வைங்களேன். நிறைய வழக்குகள் அவர் தலையிட்டும் இருக்கார். அதனால் வந்து ஒரு இந்த வழக்கை பொறுத்தவரையிலும் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். அதனால தான் இவங்க திருவேங்கடத்தை வந்து முடிக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த குற்றவாளிகள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இந்த கைது பண்ணியிருக்கக்கூடிய நிறைய நபர்களை பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நம்ம Nagendran அவங்க பையன் அந்த கோஷ்டியை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதான் அஞ்சலை எல்லாருமே இருந்தாலும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த வழக்கில் சம்மந்தப்பட்டு இருக்கலாம்.
மலர்கொடி, ஹரிகரன், அஞ்சலை அப்படின்னு பல பேர் இந்த வழக்குல சம்மந்தப்பட்டிருக்காங்க.
மேபி அதாவது இருக்கலாம், ஒருத்தர் காசு கொடுத்துருக்கலாம், ஒருத்தர் பைக் கொடுத்துருக்கலாம், ஒருத்தர் ரூட்டு கொடுத்துருக்கலாம், அடைக்கலம் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு தொடர்புல இருக்கலாம்.
அடைக்கலம் கொடுத்துருக்கலாம்.
ஆனால் இவங்களை கொலை பண்ணும் அதாவது ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யும் அளவுக்கு ஒரு விரோதம் இல்லை இவங்களுக்கு யாருக்குமே.
ஓகே. குறிப்பாக நாகேந்திரனுக்கும் சம்பவ செந்திலுக்கு கூட மோட்டிவ் இல்லைங்கிறீங்களா?
என்னுடைய பார்வையில் இல்லையே. அப்படி வந்து ஒரு கொலை, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை பண்ண அளவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் எந்த கொலையிலையுமே அப்படியே இருந்தாலும் அவருக்கு இந்த கொலையில் அவருக்கு தொடர்பு இருக்கும், அந்த கொலையில் அப்படி தொடர்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு யூகிக்க தான் முடியுமே தவிர அவர் தான் அப்படின்றது இல்லையே.
ஓகே. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் Nagendran அவர்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லையா?
இல்லை, பிரச்சனை இருக்குது. அதுதான் இப்போ எடுத்துன்னு வந்து இதில் கோர்த்து நாகேந்திரனை அக்யூஸ்ட் ஆக்குறது. என்ன சொன்னேன் இப்போ எப்படின்னு சொன்னால், ஆம்ஸ்ட்ராங் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாவட்ட செயலாளர் இருந்த தென் என்ற தென்னரசு இப்போ சமீபத்தில் வந்து கொல்லப்பட்டார்.
என்ன பிரச்சனை இருக்கு?
ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி, 3 4 இல்லை ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கொல்லப்பட்டார். அவர் சென்னையில் கொல்லப்பட்டார், தென் என்ற தென்னரசு. அப்போ கொல்லப்பட்ட உடனே அப்போ என்ன ஆயிடுதுன்னா, நாங்கள் நம்ம கூட இருக்கிற பையன் தெரிஞ்சே இப்படி கொன்னுட்டாங்களே. அப்போ அந்த கொலை வழக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கொலை வழக்கில் நாகேந்திரனுக்கு தொடர்பு இருந்தது, அந்த கொலையில் நாகேந்திரனுக்கு தொடர்பு இருந்ததுன்ற மாதிரி ஆம்ஸ்ட்ராங்குக்கும் நாகேந்திரனுக்கும் கொஞ்சம் கருத்து முரண் இருந்தது.
ம் ம் செஞ்சது சீசிங் ராஜா டீம் தானே?
அது சிசி ராஜா ப்ளஸ் ஆற்காடு சுரேஷ் இவங்கெல்லாம் தான் செஞ்சுருக்காங்க.
பொன்னை பாலு. ம்.
அது அதில் வந்து இவங்களுக்கு தொடர்பு இருக்குன்ற மாதிரி ஒரு புகைச்சலான ஒரு இது இருக்கிறதுனால அந்த ஒரு விரோதம் இருந்தது. ஆனால் செஞ்சது அவங்க தான். ஆனால் அது நாகேந்திரனுக்கு ஆமாம், நாகேந்திரனுக்கு தொடர்பு இருக்குன்னு.
ஆற்காடு சுரேஷ் டீம் பண்றாங்க.
அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், அப்போ அந்த விஷயத்தில் வந்து இவர் இருக்கா பார்த்தீங்களா, அந்த தென்னுன்ற தென்னரசுடைய தம்பி பாம் சரவணன்.
பாம் சரவணன்.
அப்போ பாம் சரவணன் என்ன பண்ணார், நாகேந்திரனுக்கு எதிரி அவரை மாறுறாப்புல, எதிரியாக மாறுறாப்புல.
ஓகே.
அப்போ எதிரியாக மாறும்பொழுது அப்போது <clears throat> bomb சரவணனுக்கு வந்து ஆம்ஸ்ட்ராங் வந்து உதவுறாப்புல
ம் ம் ம்
அப்படின்னு சொல்லி நாகேந்திரன் நினைக்கிறது. அதேமாதிரி நாகேந்திரன் வந்து இந்த நபர்களுக்கு, அதாவது தென்னை போட்ட நபர்களுக்கு இவன் உதவுறானே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து முரண் இருந்தது தவிர கொலை பகையெல்லாம் இல்லை ரெண்டு பேருக்கும்.
ஓகே ஓகே. தென்னரசு கொலையை பொறுத்த வரைக்கும் நாகேந்திரனுக்கு எதுவும் தொடர்பு இருக்கா என்ன?
அதில் தொடர்பு இருக்கா இல்லையா நமக்கு தெரியல. இருக்கிறதா இந்த கோஷ்டி சொல்லிக்கிறாங்க, இன்ன வரையும் சொல்கிறாங்க. அது யார், நம்ம ஆம்ஸ்ட்ராங் கோஷ்டி வந்து, அதாவது யார் தென்னு கோஷ்டி இருக்காங்களே, தென் ஆதரவாளர்கள், அவங்க வந்து சொல்லிக்கிறாங்க இது நாகேந்திரனுடைய கை தான் முக்கிய கை, அதனால தான் அந்த கொல்லப்பட்டார் அப்படின்றதுனால தான் அவருடைய தம்பி வந்து இப்போ நாகேந்திரனுக்கு எதிர்த்தரப்பு அவராப்பில்.
சரி. ஓகே. ம் ம்
2018 சிறையில் வந்து நம்ம கூட பேசியிருக்கோம், Aadhan Tamil இல் பேசியிருக்கோம். பாக்ஸர் முரளின்ற ஒருத்தர் வந்து ஜெயிலே கொன்னாங்கன்னு சொல்லி பேசியிருக்கோம்.
ஆமா.
அப்போ அந்த பாக்ஸர் முரளி, அப்புறம் வந்து நம்ம பாம் சரவணன், இவங்கெல்லாம் ஒரு கோஷ்டி.
ம் ம் ம்
அதில் தான் வந்து அந்த நபர் சிறையில் வச்சு கொல்லப்பட்டார்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது அந்த முரண் பகை இருக்கே தவிர ஆனால் அதை வந்து கொல்லணுன்ற அளவுக்கெல்லாம் இல்லை.
ஓகே.
ஆனால் இது போலீஸ் என்ன பண்ணுதுன்னா, இப்போ அதை கொண்டு வந்து இதில் சேர்த்து அந்த பகை இருந்தது, அந்த பகை காரணமாக இப்போ சார்ஜ் ஷீட் கூட அப்படி தான் போட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த இது வரல, அந்த தென்னை வந்து கொன்னாங்க இல்லையா, தென்னை கொன்னதுக்காக ஆம்ஸ்ட்ராங்க்கும் நாகேந்திரனுக்கும் பகையாயிடுச்சு.
சார்ஜ் ஷீட் இன்னும் யாரும் பார்க்கல, வெளியே வரல.
அந்த பகை காரணமாக வந்து பாம் சரவணனை வந்து ஆம்ஸ்ட்ராங் வச்சுக்கிட்டு பாதுகாப்பு இது இவர் நாகேந்திரனை போடுறதுக்காக ஒரு திட்டம் போட்டுட்டு இருந்தார். அப்போ இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இது இப்படி இப்படி கொண்டு வருவாங்க மேபி.
ஓகே. எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. சமீபத்தில் அதுவும் ஒரு புலனாய்வு வார இதழ்களில் அது எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்தி தான். அந்த ஒரக்காடு பக்கத்தில் ஒரு தனியார் சோப் கம்பெனிக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங்கு தொல்லை கொடுக்கும் விதமாக அஸ்வத்தாமன் வந்து கொஞ்சம் ஈடுபட்டிருக்காரு, இதுல கொஞ்சம் முரண்பாடு இருக்கு அப்படிங்கிற ஒரு வாதமும் வைக்கப்படுது.
இல்லை, அது வந்து ஒரு கற்பனையில் வந்து சொல்லிக்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீரமணிக்கு 5000 கோடி இருந்ததுன்னு சொல்லி நிறைய பேர் யூடியூப்பில் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் வந்து ஊடகங்களில் கூட தலைப்பு செய்தி வந்து 500 100 1000 கோடி இருக்குது, 2000 கோடி இருக்குன்னு. இன்றைக்கி கூட அவங்க மனைவி உதயா வந்து பார்த்திங்கன்னா இந்த பீச்சில் அந்த நீச்சல் குளத்துக்கு பக்கத்தில் சாப்பாடு கடை வச்சு பொழப்பு நடக்குது. வெள்ளை ரவிக்கு வந்து 1000 கோடிக்கு மேலே சொத்து இருக்குது, அவ்வளோ சொத்து சேர்த்து வச்சுருக்கேன். இன்றைக்கி கூட அவங்க மனைவி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு பொழப்பு நடத்திட்டு இருக்காங்கன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இதேமாதிரி நிறைய பேர் அப்படி சொல்லிக்குவாங்க. இதேமாதிரி வந்து ஒரு பெரிய பிரச்சனை, அந்த பிரச்சனை வந்து 500 கோடி 1000 கோடி, அந்த பிரச்சனையில் இவர் இறங்குனா அவர் இறங்குனா இப்படியெல்லாம் வந்து கதை விடுறாங்க. அதெல்லாம் நமக்கு வந்து நிறைய கதைகள் நம்ம பார்த்துருக்கோம்.
ஓகே
ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்து ரவுடி பையன் கையிலலாம் வரதில்லை. ஒன்று அரசியல்வாதி இல்லை காவல்துறைக்கிட்ட போயிடுது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு லேண்டு பிரச்சனையே வந்து அதாவது 7 டிஜிட்டலுக்கு மேலேன்னு சொன்னால் அதெல்லாம் யார்கிட்டையும் சாதாரணமான அந்த ரவுடி பசங்கிட்டலாம் வரதில்லை. அது பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதி அவனுங்களே வந்து அந்த பேரம் பேசி முடிச்சுக்கிறாங்க. உண்மை நான் சொல்கிறது பொய் இல்லை தாமரை, நீங்கள் இதுவாக பார்க்குறேன்
ஓகே சரி. இப்போ இந்த ரவுடிகள் கிட்ட இருந்து இன்னொரு கை அதிகாரத்தினுடைய கைக்கு போயிடுச்சு, அது
போயிடுது. அப்படி இருக்கும்போது நிச்சயம் ஒரு ரவுடி வந்து தலையிட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அது வந்து அவர் தான் பார்த்துக்கிட்டார், ரவுடி தான் இறங்குனாங்க, அதில் வந்து நாகேந்திரன் இறங்குனா, அதில் ஆம்ஸ்ட்ராங் இறங்குனா இப்படின்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது.
ஓகே
ஏன்னா இன்றைக்கி அப்படி போயிடுச்சு. அரசியல்வாதிகள் ப்ளஸ் காவல்துறை அப்படி அதிகார வட்டம் அப்படி போயிடுச்சு. இன்றைக்கி சாதாரண ஏதோ 5 பைசா 10 பைசா வியாபாரம், 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பரு, இந்த இது ரெட் வுட் சாண்டல் பண்ண கடத்துறவன், பாம்பு தோல் கடத்துறவன், இந்த மாதிரி தொழில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி விஷயத்தில் தான் இந்த ரவுடிஸ் வந்து போட்டி போட்டுட்டு அவங்ககிட்ட காசு வாங்கிட்டு பண்ணிகிட்டே இருக்காங்களே தவிர ஸ்கிராப்பு இதுலலாம் தான் நடக்குது தவிர மற்ற விஷயம்லாம் இவங்க கைக்கே வரதில்லை, ரவுடிஸ் கைக்கே வரதில்லை.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
அது சென்னையில் தமிழ்நாடு முழுக்க நான் சொல்லுவேன் நான்.
Okay okay. குறிப்பாக இந்த வழக்கில் A2வா சம்போ செந்தில போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் சம்போ செந்தில யாருக்குமே பார்த்தது கிடையாது. அவருடைய சின்ன வயசு போட்டோ மட்டும் தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. சம்போ செந்திலுக்கும் ஆம்ஸ்ட்ராங்க்கும் என்ன மோட்டிவ் இருக்கும்? அவர் தான் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருப்பாரா? பேரே சம்பவ செந்தில்ங்கிறாங்க.
அவர் அதாங்க வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க. நமக்கு அவரை பற்றி அவ்வளோவா தெரியாது.
சரி
வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க. ரெண்டு சில பல வழக்குகளில் வந்து கொலை வழக்குகளில் பின்னாடி வந்து வேலை செஞ்சுருக்காரு, பிளான் போட்டு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
சரி சரி சரி.
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றது நமக்கு தெரியல. ஆனால் இப்போ இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பிறகு தான் சம்போ செந்தில்ன்றது தமிழ்நாட்டுக்கே தெரிய வச்சிருக்கு தவிர அதுக்கு முன்னாடி இல்லை.
ஆமாம்,
எப்படி இப்போ நாகேந்திரன் விஷயத்தில் வந்து இவங்க கட்டாயப்படுத்தி இப்போ இந்த வழக்கை வந்து எப்படின்னு சொன்னால் ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவரை கொண்டதுக்கு இன்னொரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை A1 அக்யூஸ்டாக சேர்த்துட்டு அவங்களுக்குள்ளே நடந்த மோதல் விரோதம் அதனால் இந்த வழக்கு முடிச்சு வைக்கிறாங்களே தவிர ஏதோ ஒரு ஆளுமை இருக்குன்ற நான்.
ஆம்ஸ்ட்ராங் வழக்கை பொறுத்த வரைக்குமா?
இன்னும் 5 பைசா 10 பைசா பிரச்சனைக்காக நடந்த கொலை மாரி காட்டுதுங்க காவல்துறை. அதுதாங்க எனக்கு சந்தேகமாக இருக்குது. இந்த வழக்கு பொறுத்தவரையும் ஏதோ 5 10 ரூபா நீங்கள் நானும் நான் அவர் போயிட்டே இருந்தாரா, அவர் முறைச்சி பார்த்தாரா, நானும் முறைச்சி பார்த்தேன்னா, இல்லை என் கெத்த காமிச்சேன்னா அவரு கெத்த காமிச்சேன், இப்படி தான் ரவுடி ஸ்கூலில் மோதும்.
ஓகே
அந்த மாதிரி மோதல் மாரி இந்த சித்தரித்து இருக்காங்க இந்த வழக்கை பொறுத்தவரையிலும்.
ஓகே.
ஆனால் உண்மையில் இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஆளுமை இதில் தலையிட்டு இருக்கு.
ம். ஓகே.
அந்த ஆளுமை யாராக கூட இருக்கலாம், மேபி அரசியல்வாதியாக இருக்கலாம், வேற ஏதாவது கூட இருக்கலாம். ஆனால் ஒரு ஆளுமையை மறைக்கிறதுக்காக காவல்துறை நாகேந்திரனை போட்டு வழக்கை இப்படி ரவுண்டு கட்டி விட்டாங்க.
ஓகே, நீங்க வந்து ஒரு ஆளுமைன்னு சொல்றீங்க. சமீபத்தில் பிஎஸ்பியுடைய மாநில தலைவர் ஆனந்தன் அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாரு, ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை பேர் இருக்கு, குறிப்பாக ராகுல் காந்தி வரைக்கும் லெட்டர்லாம் அனுப்பிச்சிருக்காரு. மோட்டிவ் இருக்கா என்ன? அவர் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, ஆமாம், இல்லை ஆனந்தனா எனக்கு நண்பர் தான். நல்லா ஒரு சீனியர் லாயர், சிவிலெல்லாம் நல்லா பார்க்கக்கூடிய நல்ல லாயர் தான் அவர், வழக்கறிஞர்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சியில் நிறைய வழக்கறிஞர்கள் இருக்காங்க.
ஆமா.
ஆனால் அவங்க அந்த பேட்டியை நான் முழுக்க நான் பார்த்தேன். நான் ஏன்னு சொன்னால் செல்வ பெருந்தகை பேர் இருக்கிறதுனால இதில் என்ன அவருடைய ஆதாரம் என்ன, நம்ம அதை பற்றி இது பண்ணுவான்ட்டு.
ம்.
ஆனால் முழுக்க முழுக்க அவர் வந்து முன்பகையை பற்றி தான் பேசுகிறார். அதாவது செல்வ பெருந்தகை பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கும்போது செஞ்ச சில பல தவறுகளை எல்லாம் சுற்றி காட்டுறாரே தவிர இந்த கொலைக்கும் எது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் என்ன தொடர்புன்னு சொல்லிட்டு விலாவரியாக பேசலை.
இருந்தாரு. ப்ரூஃப் பண்ண முடியல அவரால்.
இல்லை பேசலை. அவர் ஏதாவது சொல்லு, ஒரு குழுவாச்சும் கொடுத்துருந்தேன், இதுதான் காரணம் அதுதான் காரணம்.
ம்.
அஸ்வத்தமன் தான் காரணம்னு சொன்னார்னா அது நம்மளே ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அஸ்வத்தமனே அந்த வழக்கில் வந்து ஒரு பொய்யா சேர்க்கப்பட்டார்ன்றது தான் என்னுடைய பார்வை, என்னுடைய தனிப்பட்ட பார்வை.
உங்களுடைய பார்வை. ஆனா எந்த ஒரு டிப் ஆஃபும் கிடைக்காமலா அஸ்வத்தாமனை வந்து போலீஸ் இந்த வழக்குல சேர்த்திருப்பாங்க?
காவல்துறை அதிகாரங்க, குற்றவாளியை போடான்னு விட்டுருவாங்க, நிரபராதியை குற்றவாளி ஆக்குவாங்க. அவங்ககிட்ட அதிகாரம் இருக்குது, யார் தடுக்க முடியும் சொல்லுங்கள்? அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அரசு சொல்கிறத காவல்துறை செய்யும்.
ஓகே. இந்த சார்ஜ் ஷீட்ல ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்கா என்ன?
அது பின்னாடி வழக்கறிஞர்களே சொல்லுவாங்க. நான் இப்போ சொன்னேன்னா எல்லாரும் கோபம் வரும். ஆனால் பின்னாடி வந்து இந்த வழக்கை வந்து இவங்க வந்து உழைப்பு விட்டுருக்காங்கன்னு தான் என்னுடைய பார்வை.
ம் ம் ம்.
உழைப்பிட்டாங்க இதை.
ஓகே.
ஏன்னு சொன்னால் இது சரியான முறையில் நீதி, அதாவது தண்டனை பெற்று நீதி வாங்கி, அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க, 2-3 என்கவுண்டர் பண்ணிட்டு நாங்கள் பாருங்கள் நீதி வாங்கி கொடுத்துட்டோம். இப்போது ஆனந்தனுடைய அந்த வாக்குமூலம் இருக்கு பாருங்கள், எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பின்ன எதுவுமே ஒரு ஆதாரப்பூர்வமாக இல்லை.
ஓகே. ஒரு ஆதாரம் இல்லை.
ஆனால் அது முன்பகையை பற்றியே பேசுகிறார் அவர். பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்தது, அப்போ வந்து ஃப்ளைட்டில் போனது, அதெல்லாமே பேசுகிறாரு. அப்படி இருந்த ஆதாரம் இவர் என்ன பண்ணியிருப்பாருன்னா, இவர் வழக்கறிஞர், என்னை விட நல்லா அவருக்கு தெரியும் ஆனந்தனுக்கு. அதுவும் வந்து கிரிமினல் வழக்கு நடத்தினவர் அவர்.
ம் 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 ம்.
பல ரவுடிகளுக்கு கிரிமினல் வழக்கெல்லாம் நடத்தியிருக்காரு.
சரி சரி.
அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் என்ன பண்ணுவார்னா, அந்த எவிடன்ஸ் எடுத்து போய் டிஜிபி கிட்ட கொடுத்துருப்பாரு.
ஓகே.
டிஜிபி கிட்ட கொடுத்துட்டு டிஜிபி வந்து வாங்கிட்டு கூட செல்வ பெருந்தகையை வந்து விசாரணை பண்ணி கைது பண்ணலன்னு சொன்னால், அந்த டிஜிபி கிட்ட கொடுத்த ஆதாரத்தின் அடிப்படை உயர்நீதிமன்றத்தில் போட்டு உயர்நீதிமன்றம் மூலிமா செல்வ பெருந்தகையை விசாரணைக்கு ஆட்படுத்தியிருக்கலாம்,
டைரக்ஷன் வாங்கியிருக்கலாம்.
டைரக்ஷன் வாங்கியிருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இந்த வழக்கு இவ்வளோ ஆதாரங்கள் இருக்குது, தமிழக காவல்துறை வந்து இது தவற விடுது வழக்கு, இதில் வந்து செல்வ பெருந்தகை முக்கிய இடத்துல பங்கு பெறாரு, ஆனால் இந்த வழக்கை மாற்றி சிபிஐ கொடுங்கன்னு சொல்லி கோரியிருக்கலாம்.
ம் ம். இது எதுவுமே ஒரு ஆனந்தன் பண்ணல.
ஆனந்தன் அது மாதிரி எதுவுமே பண்ணாமல் இவர் வந்து ராகுல் காந்தி கடிதம் எழுதுறாருன்றது முழுக்க முழுக்க அரசியலை தானே பார்க்க முடியும்.
ஓகே. இதுல ஆனந்தன் இந்த இஷ்யூல அரசியல் பண்றாரா?
இல்லை, அப்படி தான் நான் பார்க்குறேன் நான்.
ஓகே.
ஏன்னு சொன்னால், இவர் ராகுல் காந்தி கடிதம் வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை, அவரை மாநில தலைவர்னு நீக்குங்க, அப்புறமா கைது பண்ணுவாங்க. மாநில தலைவராக நீக்கிறார் ராகுல் காந்தி. காவல்துறை நினைச்சா தானே கைது பண்ண முடியும். காவல்துறை நினைக்கலாம் கைது பண்ணாது இல்லையா? அப்போ நீங்கள் ஆதாரம் உங்ககிட்ட இருந்ததுன்னா நீங்கள் டிஜிபி கிட்ட கொடுத்து டிஜிபி அவரே வழக்கு எடுக்கலைன்னு சொன்னால் உயர் நீதிமன்றம் வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிருந்தா நீதிமன்றம் சரியில்லைன்னா அந்த வழக்கு சிபிஐக்கு மாற்ற சொல்லி முறையிட்டு இருந்தால் அது வந்து கரெக்டாக இருக்கும்.
ஓகே.
ஆனால் இவங்க அதை விட்டுட்டு அந்த கட்சியினுடைய தலைவர்கிட்ட போய் முறையிடுறாங்கன்னா அப்போ அவரை குற்றவாளியாக சேர்க்கணுன்றதுக்காகவா, அல்லது அவர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவராக இருக்கக்கூடாது என்பதற்காகவா?
ம் ம்.
அது ஒரு விதமான அரசியல் காழ்ப்புணர்ச்சியாக தான் என்னுடைய பார்வையில் பார்க்குறேன் நான்.
ஓகே. நீங்க ஏதோ இந்த வழக்குக்கு பின்னாடி யாரோ ஒரு ஆளுமையை மறைக்க தான்.
ஆனால் இருக்குது ஆளுமை. அதாவது சொல்கிறேன்னா, அந்த ஆளுமை வந்து ஒரு தொழிலதிபராக இருக்கலாம் மேபி, அல்லது மிகப்பெரிய அரசியல் ஆளுமை இருக்கலாம். இந்த ஆளுமை இல்லாமல் இந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்திருக்க வாய்ப்பு இல்லைன்றேன். அதை முடிவு கொண்டு வரதான் என்ன பண்ணுறாங்க, அதுக்கு தகுந்த நபர் யாருன்னு பார்த்துட்டே இருந்தாங்க.
ஓகே.
இப்போ அதுக்கு தகுந்த நபர் யாருன்னா நாகேந்திரன். நாகேந்திரன் போட்டால் எல்லாரும் நம்புவாங்க.
நாகேந்திரன் தான் சிறையில இருக்காரு.
நாகேந்திரன் சரி. இப்போ என்னன்னா, நான் இப்போ அந்த குற்ற இதெல்லாமே வரும். இதை தான் சொல்கிறேன், இந்த வழக்கை உழப்பி விட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ விசாரணையில் என்ன ஆகும், ப்ரூஃபை எல்லாத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணணும்.
ம்.
இப்போது அவர் உள்ளேருந்து சதி பண்ணி கொடுத்தாரு, வெளியே திட்டமிட்டு இவங்க கொலை நடத்தினாங்கன்னு சொன்னால், அவர் சதி பண்ணி அனுப்பின தகவல்கள் பற்றி ஆதாரங்களை நீதிமன்றத்தில் கொடுத்தா தான் அக்செப்ட்.
ஃபார் எக்ஸாம்பிள் சிடிஆர் ஏதாவது இருக்கணுங்கிறீங்க.
எல்லாமே இருக்கணும். அதாவது ஆதாரத்தை கொடுக்கணும். அப்போ அந்த ஆதாரத்தை கொடுக்க தவறிச்சின்னு சொன்னால் தமிழக காவல்துறை, அப்போ அந்த கேஸ்லேருந்து அவர் ரிலீஸ் ஆவார்.
ம்.
புரியுதுங்களா? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, நீங்கள் ஆதாரமே கொடுக்க வேண்டாம். இதேமாரி சிறையிலேருந்து திட்டம் போட்டாருன்னு சொல்லி ஒரு தலைவரை கொல்வதற்காக சிறையிலேருந்து திட்டம் போட்டாருன்னு சொல்கிற பார்த்தீங்களா, அதுவே தமிழக அரசு கேவலம் தாமரை.
ஏன் எப்படி சொல்றீங்க?
ஏங்க இன்டெலிஜென்ஸ் அந்தளவு வீக்காக இருக்காங்க. ஒன்ஸ் அப் அந்த ஒரு காலத்தில் நாங்கள் தான் இருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் சிறை வந்து ஃப்ரீயாக இருந்தது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இதுக்கு நடுப்புற வார்டர்ஸ் நடந்துகிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் சிறையில் உள்ள ஒரு நபர் பேசுவார், இந்த பக்கம் நேர்காணலுக்கு வந்த நபர் பேசுவார். நம்ம பேசுறது அவர் பேசுறது எதுவுமே சரியாக கேட்காது நமக்கு. அந்தளவு கத்தி பேசணும். அப்படிங்கும்போது ரகசியத்தை எப்படி பரிமாற முடியும்?
ஓகே. குறிப்பா அதே போல சிறையில இருந்து திட்டம் தீட்டினாரு அப்படின்னா பிரிசன் விஜிலன்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு கேள்வி வரும்.
ஏன் என்ன? ஆமாம், சிறைக்குள்ளே விசிலன்ஸ் இருக்கு, சிறைக்குள்ளவே இருக்கு.
விஜிலன்ஸ் இருக்கு,
சிறைக்குள்ளே என்னென்ன யார் யார் ஆமாம், காவல்துறை விஜிலன்ஸ் போட்டு கண்காணிக்கிறாங்க.
பிரிசன் விஜிலன்ஸ் இருக்காங்க.
யார் யார் எந்தெந்த கைதிகள் எந்தெந்த இடத்துல இருக்காங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள் என்ன எல்லாமே இருக்குது.
ம் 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 ம்.
அப்போ அது எல்லாமே ஃபெயிலியர், உளவுத்துறை ஃபெயிலியர், விசிலன்ஸ் ஃபெயிலியர், எல்லாமே டோட்டல் தமிழ்நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸே ஃபெயிலியர்ன்ற மாதிரி கொண்டு போக முடியும்.
ஓகே. ம்.
அப்போ இதெல்லாம் வந்து நீதிமன்றத்தில் கொட்டு போடுவோம் தமிழக காவல்துறை.
ஓகே.
அதேமாரி தான் இந்த வழக்கிலையும் கொட்டு வாங்க போகிறாங்க.
ஓகே. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இந்த சார்ஜ் ஷீட்டை பத்தி உங்க பார்வை என்ன?
இது முழுக்க முழுக்க வந்து அதாவது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அரசியல் ரீதியான படுகொலை இல்லை.
ம்.
ஒரு ரவுடி பையன் ஆம்ஸ்ட்ராங்,
ம்.
இன்னொரு ரவுடி கோஷ்டி கொன்னுச்சு அவரை. அப்படின்ற ஒரு கதை, திரைக்கதை, வசனம் தான் இந்த சார்ஜ் ஷீட் குற்றப்பத்திரிகை.
ஓகே. ஒருவேளை திருவேங்கடம் உயிரோடு இருந்திருந்தால், அவர் என்கவுண்டர் பண்ணப்படாமல் இருந்திருந்தா இந்த வழக்கு எப்படி போயிருக்க வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அவர் என்கவுண்டர் பண்ணாமல் இருந்து பிஎஸ்பி சார்பாக யாராவது ஒருத்தர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணி இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியிருந்தாங்கன்னா அப்போது இந்த வழக்கில் உள்ள உண்மையான குற்றவாளிகள்லாம் வெளியே வந்திருப்பாங்க.
நீங்களும் சிபிஐங்கிறீங்களே, சிபிஐ தமிழ்நாட்டில் எடுத்த எந்த கேஸ் உருப்பிட்டு இருக்கு? ஏகப்பட்ட கேஸ் உங்களுக்கே தெரியும். ராமஜெயம் கேஸ் இப்போ வரைக்கும் பெண்டிங்ல இருக்கு. சிபிஐ கிட்ட போயிருந்தா மட்டும் ஆம்ஸ்ட்ராங் கொலையாளிகளை கண்டுபிடிச்சிருப்பாங்களா?
இல்லை தாமரை, ஒரு விஷயத்தை பார்க்கணும். சிபிஐ வானத்திலிருந்து குதித்த தேவதூதர்கள்லாம் இல்லை, அவனுக்கு 2-3 மூளைலாம் இல்லை, அது எனக்கும் தெரியும்.
ஆ.
அவங்களும் ஒரு போலீஸ் தான், ஐபிஎஸ் ஆஃபீஸர் இங்கே இருப்பான், அங்கே இருப்பான், எல்லாமே இருப்பாங்க, எல்லாமே இருப்பாங்க.
இங்கிருந்து போன இப்போ பல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க.
ஆனால் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொன்னால் ஒரு 30%க்கு மேலே அவங்க வந்து அரசியல்வாதிகளுக்கு கட்டுப்பட மாட்டாங்க சிபிஐ.
ம்.
அது எனக்கு தெரியும்.
ம்.
ஒரு 30% கட்டுப்படுவாங்க, ஆனால் ஒரு 70% கட்டுப்பட மாட்டாங்க. ஆனால் லோக்கல் போலீஸு 99% அரசியல்வாதி கட்டுப்படுவாங்க. இதுதான் வித்தியாசம்.
ம். ம்.
நான் வந்து சிபிஐ விசாரணைக்கு ஆட்பட்டு இருக்கேன். 60 ஒரு 90 நாள் இல்லை லீகல் கஸ்டடியிலே இருந்திருக்கேன். நான் சிபிஐ கஸ்டடியில் இருந்திருக்கேன்.
ஓகே.
யார் சிபிஐ கஸ்டடியில் இருந்திருக்கேன். அதேமாதிரி லோக்கல் போலீஸ் கஸ்டடியிலையும் இருந்திருக்கேன். லோக்கல் போலீஸுடைய ஐஓடைய விசாரணையும் ஆட்படுத்தியிருக்கேன், உள்ளாகியிருக்கேன் நான். அதேமாதிரி சிபிஐ விசாரணையும் ஆளாகியிருக்கேன். அதனால் அந்த ரெண்டு நான் வச்சு ரெண்டு விசாரணைக்கும் ஆளாகின நபர் என்றதுனால் நான் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது ஒரு 30% வந்து அரசுக்கு கட்டுப்பட்டாலும் 70% நியாயமாக குற்றவாளிக்கு சேர்க்கணும், குற்றவாளியுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கணும்.
ம்.
அது யாராக இருந்தாலும் ஒரு கால் இப்போ உதாரணம் ரஹீம் அதில் தொடர்பு இருக்கான்னு சிபிஐக்கு வந்துச்சு.
ம். ம்.
ஆனாலும் அரசு இவனை வேண்டாம் விட்டுருங்கன்னு சொன்னால் கூட ஏதோ ஒரு 2-3 இடத்துல 2-3 சுழியை என் பேரை சுழிச்சு விட்டுருவாங்க.
ம். ம்.
இன்றைக்கெல்லாம் நாளைக்கு ஏதாவது சிக்கலை மாட்ட வைக்கிற மாதிரி, புரியுதுங்களா? இது சிபிஐ வந்து திறமையாக செய்யும்.
ஓகே. வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆம்ஸ்ட்ராங்குடைய குடும்பத்தினர் ஆரம்ப காலங்களில் சிபிஐ விசாரணை எல்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாடு போலீஸே நல்லா விசாரணை பண்றாங்கிற சர்டிபிகேட்டை ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் கொடுத்துருக்கு. ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் மட்டும் இல்லை, ஏடிஎம்கே உடைய ஒரு மூத்த முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியுமே போலீஸ் விசாரணை சிறப்பாக தான் இருக்குன்னு அவருமே ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்காரு.
இல்லை, இதில் என்னன்னு சொன்னால் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவரே அதான் சொல்கிறாரு, அதை என்கவுண்டரை நியாயப்படுத்துகிறாரு. நான் என்ன சொல்கிறேன், அந்த திருவெங்கடம் கைது செஞ்சு நீதிமன்றம் நிறுத்தி கடுமையான தண்டனை கொடுக்கணுன்றது, ஏன்னா அவன் தான் மெயின் குற்றவாளின்னா அவனுக்கு கடுமையான தண்டனை கொடுப்பேன்றது மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனால் அவசர அவசரமாக என்கவுண்டர் பண்ணியிருக்காங்களே காவல்துறை, அப்படி இருக்கும்போது இந்த வழக்கு எந்த திசையை கொண்டு போவாங்க அப்படின்ற ஒரு கவலை கூட இல்லாமல் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவரை இதேமாரி அந்த இதுக்கு வந்து நியாயப்படுத்தி நியாயப்படுத்தும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது எனக்கு.
ம். ம். என்கவுண்டர் நியாயப்படுத்துறாரு.
இது எங்கே போகுது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா எப்படியோ ஒன்று, ஒரு நல்ல நபர் தமிழக அரசினுடைய அந்த உளவுத்துறையினுடைய ஃபெயிலியரை தான் நான் பார்க்குறேன்.
ஓகே,
அவரை வந்து முடிச்சிட்டாங்க. அதே நேரத்தில் இப்போ குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. குற்றப்பத்திரிக்கையில் ஒரு தாழ்த்தப்பட்ட தலைவன், இன்னொரு தாழ்த்தப்பட்ட ரவுடி தலைவன் கொலை செஞ்சிட்டான். அப்போ இவன் ஒரு ரவுடி, இவன் ஒரு ரவுடி, யாரா ஆம்ஸ்ட்ராங் ஒரு ரவுடி. இதுதான் ரஞ்சித் பல முறை சொன்னாப்புல. திமுகவும் சில பகுத்தறிவாளர்களும் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை ரவுடியாக சித்தரிக்கவே முயற்சி பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி குற்றப்பத்திரிக்கை அப்படியே முடிச்சிட்டாங்க.
ரொம்ப நன்றி ரஹீம் பாய். முழுக்க முழுக்க இது வந்து உங்களுடைய பார்வை தான். இந்த சார்ஜ் ஷீட்டில் ஏகப்பட்ட ஓட்டைகள் இருக்குன்னு நீங்கள் பேசியிருக்கீங்க. குறிப்பாக இப்போ தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க, அதுலேருந்து சில பல தகவல்கள் தான் வெளில வந்திருக்கு. நிச்சயமாக ஒரு பப்ளிக் டொமைனில் அந்த 5000 பக்கம் சார்ஜ் ஷீட்டும் வெளியே வர வாய்ப்பு இருக்குது. அதை முழுமையாக படிச்சுட்டு நீங்களும் நானும் ஒரு இன்னொரு இன்டர்வியூ பண்ணுவோம். நீங்கள் வந்து காவல்துறை மீது குற்றச்சாட்டு வச்சு பல விஷயங்களை பேசியிருக்கீங்க.
நிச்சயம்.
அந்த ஒட்டுமொத்த சார்ஜ் ஷீட்டும் வந்த பிறகு நாம் வந்து இன்னொரு விவாதம் பண்ணுவோம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரஹீம் பாய்.
நன்றி.